உரத்துறை போதத் தனியான வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ். வைத்தீஸ்வரன் கோவில் பெருமானே, உனைச் சிறிதளவேனும் போற்றத் தெரியாமல் மரக்கட்டை போல மும்மல இருளில் மூழ்கி நான் கெட்டுப் போகாமல் இருக்க அருள் புரிவீராக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாடல் 17. உரத்துறை போதத் தனியான வைத்தீஸ்வரன் கோயில் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உரத்துறை போத தனியான உனை சிறிதோத தெரியாது, மரத்துறை போலுற்றடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ.
பரத்துறை சீல தவர் வாழ்வே பணித்தடி வாழ்வோற்றருள்வோனே, வரத்துறை நீதற்கொரு சேயே வைத்தியநாத பெருமாளே. மரத்துறை போலுற்றடியேனும் மலத்திருள் மூடி கெடலாமோ, வரத்துறை நீதற்கொரு சேயே வைத்தியநாத பெருமாளே, வைத்தியநாத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.